அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஆண் வசியம். இது வரைக்குமே நம்ம பெண் வசியத்தை பத்தி மட்டும்தான் பார்த்திருக்கோம். இந்த தடவை முதல் முறையா நம்ம சித்தர்கள் அருளிய ஆண் வசியத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். பெண்கள் திருமணமான ஆண்களை வசியம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். அதே போல தப்பான ஒரு எண்ணத்தோடையும் எந்த ஒரு ஆணையும் வசியம் பண்ணணும்னு பெண்கள் நினைக்க வேண்டாம். இதற்கு உங்களுக்கு தேவையான பொருள் கருமஞ்சள். கருமஞ்சளை எடுத்து நீங்க நண்டு இருக்கக்கூடிய, அதாவது குழி நண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த நண்டு இருக்கக்கூடிய குழி பகுதியில நீங்க போட்டீங்கன்னா, நீங்க நிறைய மஞ்சள் போடும்போது அதுல ஒரே ஒரு மஞ்சளை மட்டும் நண்டு எடுத்துட்டு உள்ள குழிக்குள்ளவே ஒளிஞ்சுக்கும். அந்த குழியை நீங்க நோண்டுனீங்கன்னா அந்த மஞ்சள் கட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதை எடுத்து நீங்க கொண்டு வந்து காளி மாதாவை நீங்க பூஜை பண்ணிட்டு, முன்னாடியே உங்களுக்கு மகா காளி வசியம்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த பூஜை பண்ணி அந்த காளி மாதாவோட மந்திரத்தை ஜபிச்சுட்டு இந்த மஞ்சளை உரசி தண்ணியில கலந்து உரசி உங்க நெத்தியில பொட்டு வச்சுட்டு யாரை நீங்க வசியம் பண்ணீங்களோ அவங்களோட போட்டோவை நீங்க பார்த்துட்டு அவங்க கண் முன்னாடி நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னாவே அந்த ஆணுக்கு உங்க மேல ஒரு விதமான ஈர்ப்பு உண்டாகி நீங்க சொல்ற எல்லாமே அவரு கேட்க ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் நீங்க சொல்ற விஷயத்துக்கு என்ன சொன்னாலும் அவர் சரிங்கிற அளவுக்கு அவர் வந்துருவாரு. மிக்க நன்றி.